முப்பத்தெட்டு வயது செல்வராணியை பங்கிட்டுக் கொண்ட இருவர். பிறகு முப்பத்தி ஓரு வயது குமரேசனுடன் காட்டுக்குள் சென்ற செல்வராணி. நடந்தது என்ன? சென்னை நல்லம்பாக்கம் பகுதியில் உள்ள தையல் தொழிலாளி ஒருவரின் மனைவியான செல்வராணி என்பவர் அதே பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் ஹவுஸ் கீப்பிங்கில் வேலை பார்த்து வந்தார். முப்பத்தெட்டு வயதாகும் செல்வராணிக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கின்றனர். அதே தனியார் குடியிருப்பில் எலக்ட்ரீஷியனாக பணிபுரிந்து வருபவர் குமரேசன். முப்பத்தி ஓரு வயதாகும் குமரேசனுக்கும் செல்வராணிக்கும் இடையே நான்கு வருடங்களாக திருமணத்தை மீறிய தொடர்பு இருந்திருக்கிறது. இதற்கு இடையில் திருமணமும் செய்து குழந்தை பெற்றிருக்கிறார் குமரேசன். அதாவது குமரேசன் திருமணம் செய்யும் முன்பிருந்தே செல்வராணிக்கும் குமரேசனுக்கும் தொடர்பு இருந்திருக்கிறது. திருமணம், குழந்தை என்று ஆகியும் செல்வராணியுடனான தொடர்பை துண்டிக்காமல் தொடர்ந்து பயணித்திருக்கிறார் குமரேசன். செல்வராணி குமரேசனிடம் தொடர்ந்து செல்போனில் பேசி வருவதையும் தனிமையில் சந்திப்பதையும் கவனித்து வந்த செல்வராணியின் கணவர் இதை கண்டித்துள்ளார். ஆனால் அவர் கண்டித்ததை துளி கூட பொருட்படுத்தாத இருவரும் தொடர்ந்து தனிமையில் சந்தித்து வந்திருக்கின்றனர். மிகவும் நெருக்கமான குமரேசனை தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டிருக்கிறார் செல்வராணி. ஆனால் குழந்தை, மனைவி என இருக்கும் குமரேசன் இதற்கு ஒத்துக்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் தான் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை உணர்ந்த செல்வராணி குமரேசன் உடனான தன் உறவை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியிருக்கிறார். அவருடன் வெளியே செல்லாமலும் செல்போன் அழைப்புகளுக்கு பதில் கூறாமலும் தொடர்ந்து தவிர்த்து வந்திருக்கிறார் செல்வராணி. ஆனாலும் தொடர்ந்து அவருக்கு தொலைபேசியில் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார் குமரேசன். தாங்கள் இருவரும் வேலை பார்த்து வந்த இடத்திலும் செல்வராணியிடம் பேச முற்பட்டு அவர் ஒதுங்கிச் சென்றதால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றார் குமரேசன். என்ன முயற்சி செய்தும் தன் காதலியை பார்க்கவோ பேசவோ முடியவில்லையே என்ற ஆத்திரம் அடைந்த குமரேசன் அவர் வேலை செய்யும் இடத்திற்கு சென்று செல்வராணியின் மகன் பைக்கில் செல்லும் போது அவருக்கு விபத்து ஏற்பட்டு விட்டதாகவும் அதை நேரில் தான் பார்த்து மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாகவும் கூற நிலை குலைந்து போயிருக்கிறார் செல்வராணி. என்ன செய்வது என்று பரிதவித்து நின்ற செல்வராணியை தன் பைக்கில் வந்து அமரும்படியும் தான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாகவும் கூற அந்த நிலையில் குமரேசன் கூறிய பொய்யை நம்பி அவருடன் சென்றிருக்கிறார் செல்வராணி. ஒத்திவாக்கம் பகுதியில் உள்ள குமிழி என்ற காட்டு பகுதிக்கு செல்வராணியை அழைத்து சென்றிருக்கிறார் குமரேசன். அங்கு வைத்து இருவருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. என்ன சொல்லியும் செல்வராணி தொடர்ந்து குமரேசனுடன் தொடர்பில் இருக்க மறுத்துவிட்ட நிலையில் செல்வராணி அணிந்திருந்த துப்பட்டாவாலேயே அவரின் கழுத்தை நெரித்து கொன்று அங்கேயே சடலத்தை போட்டுவிட்டு தப்பித்திருக்கிறார் குமரேசன். கடந்த மூன்றாம் தேதி வேலைக்கு சென்ற மனைவி வீடு திரும்பாததால் தாழம்பூர் காவல் நிலையத்தில் மனைவியை காணவில்லை என்று புகார் அளித்திருக்கிறார் செல்வராணியின் கணவர்.
புகாரை விசாரித்த காவல்துறையினர் செல்வராணிக்கு அடிக்கடி குமரேசனிடமிருந்து அழைப்பு வந்திருக்கிறது என்பதை அறிந்து அவரை விசாரித்திருக்கின்றனர். ஆனால் போலீசுக்கு சரியான தகவலை கொடுக்காத குமரேசன் தன் சொந்த ஊரான திருவண்ணாமலையில் தன் வீட்டில் பதுங்கி இருந்திருக்கிறார். பின்பு அவரை திருவண்ணாமலையில் இருந்து தாழம்பூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்த காவல்துறையினரிடம் செல்வராணியை தான் கொன்றுவிட்டதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். பின்பு கொலை நடந்த இடத்திற்கு சென்ற போலீசார் செல்வராணியின் உடலை கைப்பற்றி செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. திருமணத்தை மீறிய உறவின் தவறை உணர்ந்து மீண்டும் கணவன் மற்றும் பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்த செல்வராணியை தொடர்ந்து தன்னுடன் உறவில் இருக்கும்படி தொல்லை கொடுத்தது மட்டுமல்லாமல் அவரை தனியாக அழைத்து வற்புறுத்தி கொன்ற சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.